என்றும், இறைச்சி இல்லை என்றும், வெள்ளரிக்காய் இல்லை என்றும், எல்லா காரியத்திற்கும் பிடிவாதம், எல்லாவற்றுக்கும் கடின இருதயம். ஏன் வெளியே கொண்டு வந்தவர் செங்கடலை பிளந்தவருக்கு சாப்பாடு கொடுக்க தெரியாதா? வெளியே கொண்டு வந்தவருக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்க தெரியாதா? வெளியே கொண்டு வந்தவருக்கு எந்த நேரத்துல எது கொடுத்தா என் பிள்ளைங்க பலனா இருப்பாங்கன்னு அவருக்கு கொடுக்க தெரியாதா? அன்பு ஜனமே, அவருக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு நாம் அதனை பெற்றுக்கொள்ளும்படிக்கு தயாராக இல்லை. ஏன்னா அவர் நினைத்த நேரத்தில் நாம் பெற்றுக்கொண்டா நிலையானதாக இருக்கும். ஆனா நம்ம நினைக்கிற நேரத்துல அது கிடைக்கணும்னு இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். நம்ம நினைக்கிற நேரத்துல அது கிடைக்கணும்னு இன்னைக்கு பிடிவாதம் பிடித்து கொண்டிருக்கிறோம். நம்ம நினைக்கிறது தான் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரே நிலையில நின்று கொண்டிருக்கிறோம். அதனால் இன்னைக்கு அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே போராட்டத்துக்குரியதாக, அநேக விதத்துல ஏமாற்றத்துக்குரியதாக, அநேக நேரங்களில் நம்முடைய காரியங்கள் மாறுதலாய் முடிவதற்கு அது காரணமாக அமைந்து விடுகிறது. விட்டு கொடுங்க, இருதயத்தை கடினப்படுத்தாமல் விட்டு கொடுங்க. அப்பா, இந்த உலகத்துல நீங்க எதற்காக என்ன வாழ வச்சீங்க? ஒரு லூக்காவை பாருங்க, அவருக்கு மருத்துவ காரியங்களை குறித்து தெரியும். ஆனா அவரை ஆண்டவர் ஊழியத்திற்காக அழைத்து கொண்டு வந்தார். ஒரு பேதுருவுக்கு மீன் பிடிக்க தெரியும், ஆனா மனுஷனை பிடிக்கிறவனாய் மாற்றி கொண்டு வந்தார். அவர் நினைத்திருப்பாரா அவருடைய ஆசை மீன் பிடிக்கிறது, ஆனா அவரை கொண்டு ஊழியம் செய்ய வைத்திருக்கின்றார். இன்னைக்கு நம்மளுடைய ஆசை ஒன்றாக இருக்கும், நம்முடைய விருப்பம் ஒன்றாக இருக்கும், நம்முடைய எதிர்காலத்தின் காரியங்கள் ஒன்றாக இருக்கும். ஆனால் நம்மை படைத்தவருடைய நோக்கம் வேறு ஒன்றாக இருக்கும், நம்மை உருவாக்கியவருடைய விருப்பம் இன்னொன்றாக இருக்கும். கர்த்தருடைய சித்தத்துக்கு காரியத்தை விட்டு கொடுங்க, இருதயத்தை கடினப்படுத்தாமல் விட்டு கொடுங்க. நீங்க என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்றால், அல்லேலூயா.